அன்பிற்கினிய குழந்தைகளே, தமிழம்மாவின் இனிய வணக்கம். இளங்கலை பயிலும் மாணவர்களுக்கான பதிவு. இதழியல் என்ற பாடத்திலிருந்து ஒரு சில முக்கியமான வினாக்களை உங்களுக்கு தருகிறேன் குழந்தைகளே. நிருபரின் தகுதிகள் என்னென்ன? இதழியல் என்றால் உடனே செய்தியாளர் தான் நிருபர். அவருக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும்? செய்தியாளர்கள் என்ன செய்யணும்னா தங்கள் பணிகளை சிறப்பாக செய்ய சில தகுதிகளும் பண்புகளும் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. பத்திரிகையில் வராத செய்திகளை தன் பத்திரிகைக்கு திரட்டி தருவதே ஒரு செய்தியாளனுக்கு பெருமையை தரும். செய்தியாளர் எப்படி இருக்கணும் அப்படின்னா முந்து செய்திகளை சேகரிக்க வேண்டும். செய்தினா ஒரு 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 நிகழ்வு எங்கேயாவது நடக்குதுன்னா அந்த இடங்களை ஊகித்து அறிந்து அந்த இடத்திற்கு சென்று அந்த செய்திகளை சேகரித்து மோப்ப உணர்வோடு செயல்பட வேண்டும். செய்திகளை விரைந்து முந்தி செயலாற்றும் திறன் செய்தியாளருக்கு தேவை. செய்தியாளருடைய தகுதிகள் இவையெல்லாம். ஒரு செய்தியாளர் என்ன செய்யணும்னா செய்தி நிகழும் இடத்திற்கு விரைந்து சென்று சுறுசுறுப்பாக செய்திகளை சேகரித்து வேகமாக எழுதி துரிதமாக பத்திரிகை அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். செய்திகளை விரைவாகவும் தெளிவாகவும் சுவையாகவும் எழுதிட இலக்கிய இலக்கண பயிற்சி வந்து ஒரு செய்தியாளருடைய தகுதியாக கருதப்படுகிறது. செய்தி சேகரிப்பு ஒரு கடினமான பணிதான். செய்தியாளருடைய பணிக்காலம் வந்து அலுவலகத்தில் பணிபுரிகிறாங்களே அவங்கள மாதிரிலாம் கிடையாது. செய்தி வேலையின் பொழுது ஊன் உறக்கம் மறந்து இரவு பகல் பாராது கடும் உழைப்போடு என்ன செய்யணும், கருமமே கண்ணாக கொண்டு கடினமாக உழைத்து செய்திகளை சேகரித்து செய்தித்தாளுக்கு வெளியிட வேண்டும். சில நாட்களை வந்து இந்த செய்தியாளர் என்ன செய்யணும் அப்படின்னா குடும்பத்தினரை விட்டு பிரிந்திருக்க வேண்டும். வேறு வேறு ஊருக்கு போய் செய்திகள்லாம் என்ன பண்ணணும்னா செய்திகளை சேகரித்து போட வேண்டும். அனைத்து விதமான துன்பங்களை, அலைச்சல்கள் எல்லாத்தையும் தியாக உணர்வோடு செயல்படக்கூடியவர் தான் செய்தியாளர். தூண்டில் போடுபவனுக்கு கிடைக்கும் மீன் மீனாகவும் இருக்கலாம், குஞ்சாகவும் இருக்கலாம். அதே போல் செய்தியாளருக்கு கிடைக்கும் செய்தி முதல் பக்க தலைப்பு செய்தி போல் முக்கியமானதாக இருக்கலாம் அல்லது சாதாரண செய்தியாகவே இருக்கலாம். மீன் பிடிப்பவருக்கு இருக்கும் பொறுமையும் முயற்சியும் ஒரு செய்தியாளருக்கு தேவை என்பதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியுள்ளது. ஒரு பொற்கொள்ளர் ஒரு நகையை கொண்டு போய் ஒரு பொ பொற்கொள்ளர்கிட்ட கொடுக்குறோம்னு வச்சுங்க. பொற்கொள்ளர் உடனே ஒரு கண்ணாடியை வச்சு அது வந்து நகையா, அது வந்து தங்க நகையா போலி நகையா என்று கண்டுகொள்வது போல செய்தியாளரும் ஒரு செய்தி கிடைத்தவுடன் அந்த செய்தி மதிப்புடையதா இல்லையா என்பதை அறிந்து அந்த செய்திகளை வெளியிடுபவராக இருக்க வேண்டும். அந்த செய்தியாளருடைய தகுதிகள் அப்படின்னும் போது அச்சமும் கூச்சமும் இருக்கக்கூடாது செய்தியாளருக்கு. அறிமுகம் இல்லாதவரையும் பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அடிமட்டம் முதல் உச்சி மட்டம் வரை அனைவரையும் அரவணைத்து கொண்டு செய்திகளை சேகரிக்க வேண்டும். யாரையாவது நம்ம பேட்டியெல்லாம் காணுவாங்க செய்தியாளர்கள்லாம் பார்த்துருப்போம். அப்போ வந்து என்ன செய்யணும், எவரையும் பேட்டி கண்டு கேள்வி செய்திகளை என்ன செய்யணும், கொக்கிகளை போட்டு அவர்கள் மூடி மறைக்க முயல்பவற்றையும் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இதன்னு நிறைய வினாக்களை எழுப்பி உண்மையை வெளியே வர வைக்கக்கூடிய கேள்விகளை கேட்கும் தகுதி பெற்றவராக இந்த நிருபர் செய்தியாளர் இருக்க வேண்டும். யாரையும் பகைத்து கொள்ள கொள்ளக்கூடாது. சிரித்த முகத்தோடு செயலாற்றுவதே ஒரு செய்தியாளருடைய தகுதி என்று சொல்லப்படுகிறது. துப்பறிவோரின் ஆற்றலும் தூதுவன் பண்புகளும் இணைந்தவராக செய்தியாளர் பணியாற்ற வேண்டும். செய்தி சேகரிப்பவர்கள் செய்தி தருபவர்களுடைய பூரண நம்பிக்கையை பெறும் வகையில் அந்த செய்தியை அவர்கள் பத்திரிகையில் வெளியிட வேண்டும். சிறந்த நிருபர் அப்படின்னா அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, வாக்குறுதிகளை காக்கும் சிறந்த நிருபர்களிடமே செய்திகளை திரைமறைவு செய்திகளை தருவார்கள். யாராவது செய்திகளை கொடுத்தா அதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து இவங்க சரியாக போடுவாங்க என்று நமது மீது, அந்த செய்தியாளர் மீது நம்பிக்கை வர வருமாறு அந்த செய்திகளை அவர்கள் வெளியிட வேண்டும். அப்படி இதெல்லாம் வந்து ஒரு செய்தியாளர்களுடைய தகுதிகளாக எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ செய்தியாளர் நிருபர் அப்படின்னாக்கா நிருபர் என்றாலும் செய்தி செய்தியாளர் என்றாலும் ஒன்றுதான். இவ்வாறாக அவர்களுடைய தகுதிப்பாடுகள் கருதப்படுகிறது என்பதை நீங்கள் தொகுப்பாக எழுதினால் போதுமானது. அடுத்தது ஒரு வினா பார்த்தேன். தலையங்கம் என்றால் என்ன? தலையங்கம் என்றாலே தலைப்பு செய்தி என்று பொருள். அதாவது எல்லா பத்திரிகைகளுமே வந்து தலைப்பு செய்திகளை போடும், ஒரு சில பத்திரிகைகள் போடாது. எல்லா பத்திரிகைகளும் தலையங்கம் எழுதுவதில்லை. ஆனால் தினமணி பத்திரிகையில் வரும் தலையங்கம் சிறப்பானது என்று சொல்லப்படுகிறது. தினமலர், தினத்தந்தியில் தலையங்கம் வெளிவருவதில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு முக்கிய செய்தி குறித்து பத்திரிகை வெளியிடுவது தலையங்கம் எனப்படும். முக்கியமாக ஹெட்லைன் போடுவாங்க, ஹெட்லைன் சொல்லுவோம், அது தலையங்கம். என்சான் உடம்பிற்கு தலையே பிரதானம் என்று சொல்லுவோம். அதுபோல தலையங்கம் என்பது ஒரு பத்திரிகையின் சிறப்பான இடத்தை பெறுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Dinamani, Dinakaran, Hindu, the New Indian Express ஆகிய நாளிதழ்கள், துக்ளக், ஆனந்த விகடன், கல்கி, குமுதம் போன்ற பெரும்பாலான வார இதழ்களும் தலையங்கத்தோடு தான் செய்திகளை வெளியிடுகிறது. இந்த தலையங்கம் அதனுடைய இயல்பு என்னன்னா, நல்ல தலையங்கம் தெளிவான நடையில் வலுவான கருத்துக்களோடு இருக்க வேண்டுமா. தலையங்கத்தை படித்த உடனே, இந்த தலைப்பு செய்தியை படித்த உடனே உள்ளே போய் படிக்கணும்னு நமக்கு நம்மை தூண்ட வேண்டும். அந்த தலையங்கத்தினுடைய குழப்பம் இருக்கக்கூடாது. அந்த செய்தியை வெளியிடும்போது கட்டுரை போல் நீண்டதாக இருக்கக்கூடாதான் தலையங்கம். சுருக்கென்று கருத்தை சொல்ல வேண்டும், அப்படி இருக்க வேண்டும். சுற்றி வளைக்காமல் எடுத்த எடுப்பிலேயே சிக்கலை கூறி கருத்துக்களை தொகுத்து தர வேண்டும். தலையங்கம் எழுதுவோர் என்ன செய்யணும்னா, ஒரு அறிவியலாளரை போல இருக்கணுமா. சமுதாயத்திற்கு நம்பிக்கை தருபவராக, உண்மையானவராக இருக்க வேண்டும். எது குறித்து தலையங்கம் எழுதலாம், எது குறித்து தலையங்கம் எழுதக்கூடாது என்பதையெல்லாம் புரிந்து சரியாக எழுத வேண்டும்.
தலையங்கம் எழுதுபவருக்கு கற்றுக் கொடுக்க, தாக்க, காக்க, புகழ் என நான்கு வகை வாய்ப்புகள் இருக்கின்றன என்கிறார் அந்தர் பிரிஸ்பன். இப்போ தலையங்கம் எழுதுறவங்களுக்கு வந்து நிறைய கற்றுக்கணும், இது எப்படி எதிர்கொள்ளணும், இதுக்கு எப்படி புகழ்ச்சி வருமா இகழ்ச்சி வருமா என்பதையெல்லாம் அறிந்து தான் ஒரு செய்தியில் வந்து தலையங்கத்தை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல் முதலில் வந்து ஒரு பத்திரிகையில் வந்து தலையங்கம் எழுதியவர் யார் அப்படின்னாக்கா பாரதியார் தானா. தான் நடத்திய இந்தியா பத்திரிகையில் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து பத்திரிகையில் வந்து தலையங்கெல்லாம் போட்டு தான் எழுதணும் அப்படின்னு சொல்லி தலைப்புச் செய்திகளை போட்டு எழுதியிருக்காரு. காந்தியடிகள் வந்து தாம் நடத்திய யங் இந்தியா, ஹரிசன் போன்றவற்றில் சிறப்பாக வந்து தலைப்புகளை வந்து தலையங்கம் போட்டு தான் எழுதியிருக்காரு. இதை பற்றிய செய்திகளை தலையங்கம் குறித்து, தலையங்கம் என்றால் தலைப்புச் செய்தி, அதை பற்றி நீங்கள் எழுதுவது நல்லது. தொடர்ந்து ஒரு நெடுவினாவை உங்களுக்கு நான் தருகிறேன். அந்த நெடுவினால பார்த்தீங்கன்னா, விடுதலை போராட்டத்தில் விடுதலை போராட்டத்தில் தமிழ் இதழ்களின் பங்கு குறித்து எழுதுக என்று ஒரு நெடுவினா பார்த்தேன். அந்த நெடுவினாவை உங்களுக்கு தருகிறேன் குழந்தைகளே. விடுதலை போராட்டத்தில் தமிழ் இதழ்களின் பங்கு அப்படின்னா சுதேசமித்திரன். முதல்ல வந்து நீங்கள் என்ன செய்யணும், அந்த சுதேசமித்திரன் என்ற இதழை, நிறைய இதழ்கள் சுதேசமித்திரன், இந்தியா, பிறகு வந்து சுப்பிரமணிய பாரதியார் எழுதிய நூல்கள் எல்லாத்தையும் வந்து இந்த பதிவில் வந்து உங்களுக்கு நான் தர்றேன். நவசக்தி, தேசபக்தன், சுதந்திர சங்கு, மணிக்கொடி, இதெல்லாம் வந்து சுதந்திர போராட்ட காலத்தில் தோன்றிய இதழ்களாக கருதப்படுகிறது. இதில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் உதயமானவுடன் பாமர மக்களுக்கு நாட்டு நடப்பை விளக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இந்நிலையில் வந்து தாய்மொழியில் வந்து இதழ்களில் வந்து தாய்மொழியில் எழுதி விடுதலை உணர்வை ஊட்டணும் அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க. இந்த தேவையை முத முதல்ல ஒரு பத்திரிகை வாயிலாக சுதந்திர உணர்வை ஊட்டுவதற்காக ஒரு இதழ் எழுதினவர் யார் அப்படின்னா ஜி சுப்பிரமணிய ஐயர் ஆவார். அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, முதல் முதல்ல இதழ்களில் வந்து சுதந்திர வேட்கையை ஊட்ட வேணும்னு எழுதினாராம். இதனால தான் இவரை வந்து தமிழ் பத்திரிகை உலகின் தந்தை என போற்றுகின்றனர். இந்து என்ற ஆங்கில இதழை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் நிறுவி அதன் ஆசிரியராகவும் பணியாற்றினார். இந்த இதழ் என்ன பண்ணியிருக்காரு, ஆங்கிலத்தில் மட்டுமே வந்ததால் தமிழகத்தின் அதன் மூலம் செய்திகளை கொண்டு சேர்க்க முடியவில்லை என்பதை உணர்ந்து பிறகு என்ன பண்ணிட்டாரு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் சுதேசமித்திரன் என்ற பெயரில் ஒரு வார இதழை தொடங்கி அதை வந்து அதனை வாரம் இருமுறை மக்களுக்கு வெளிவருவதாக அதில் சுதந்திர உணர்வை ஊட்டி எழுதினார்.
அப்போ வந்து அதில் என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ் மக்களின் அறிவை வளர்ப்பது தான் மேன்மையானது என கருதி அந்த இதழ் வந்து வெளியிடப்பட்டது. பிறகு தொடர்ந்து அந்த நாளிதழை தான் எடுத்த முயற்சியை கைவிடாது சுப்பிரமணிய ஐயர் என்ன பண்ணியிருக்கிறாரு, மக்களிடையே அரசியல் உணர்வையும் காந்தியத்தையும் வேரூன்ற இந்த இதழை அவர் வந்து நடத்தி வந்தார். அதனைத் தொடர்ந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என்ன பண்ணியிருக்கிறாரு, சுதேசமித்திரன் ஒரு இதழ், அதுலேயும் தமிழ் நாளிதழ்களை வெளியிட்டு இந்த சுதேசமித்திரன் என்ற இதழ் தமிழ் நாளிதழ்களின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இது வந்து கட்டுரைகள், செய்திகள், தலையங்கம், துணுக்கு செய்திகள் இதெல்லாம் அதில் வெளியிட்டாங்க. பிறகு இந்தியா என்று ஒரு நாள் நாளிதழ் வெளிவந்தது. அதில் வந்து சுதந்திர உணர்வை பாமர மக்களிடையே பரப்பதற்காக இந்த கேலி சித்திரங்கள்லாம் வரைந்து, கருத்து படங்கள்லாம் வரைந்து இந்த இந்தியா என்ற நாளிதழை வெளியிட்டார்கள். பிறகு தேசபக்தன் என்ற நாளிதழ் வந்து திருவிக அவர்களால் வந்து வெளியிடப்பட்டது. தேசபக்தன் என்ன செய்யுது அப்படின்னா, தேசபக்தன் சு அதில் எழுதியிருக்காங்க ஒரு வரியை, தேசபக்தன் சுதந்திரத்தை விரும்புகிறான், சுயாட்சி கேட்கிறான், சகோதரத்தை உண்டு பண்ணுகிறான் என்று உணர்வோடு அந்த தேசபக்தனுக்கு என்று சில வாசகங்களை எழுதி அந்த சுதந்திர உணர்வை தேசபக்தன் என்ற நாளிதழ் வெளியிட்டது. பிறகு நவசக்தி என்ற இதழ் வெளியானது தேசபக்தனை தொடர்ந்து. திருவிக அவர்கள் வந்து அந்த நவசக்தி என்ற இதழை வெளியிட்டு அதில் வந்து தொழிலாளருடைய எழுச்சிக்காக அதில் வந்து அவர் நிறைய கருத்துக்களையும் தேசபக்தியை மூட்டும் வண்ணமாக எழுதினார். அதில் வந்து தேசபக்தன் வந்து ஒரு நாட்டிற்கு மகன் என்றால் நவசக்தி மகளாவாள் என்று அந்த இரண்டு இதழ்களையும் இணைத்து நவசக்தி இதழில் எழுதியிருந்தாங்க திருவிக்கா. அப்புறம் சுதந்திர சங்கு, மணிக்கொடி போன்ற நாளிதழ்கள் எல்லாமே சுதந்திர போராட்ட காலத்தில், விடுதலை போராட்ட காலத்தில் மக்களிடையே சுதந்திர உணர்வை ஊட்டுவதாக அமைந்தது இது என்பதை தொகுப்புரையாக நீங்கள் எழுதுங்கள் குழந்தைகளே. மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு சில முக்கியமான வினாக்களை தருகிறேன். நன்றி.